இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சங்கீதம் 55:22 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நாம் உலக வாழ்க்கையிலும் விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலும் நாம் பார்க்கின்ற பொழுது சில சில பாரங்களை, சில கவலைகளை அவர்களே சுமந்து கொண்டிருப்பதை நாம் காண முடியும். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. பாரம் இல்லாமல் யாரும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள், சோர்வுகள், எதிர்பார்ப்புகள் கிடைக்காதபடியினாலே ஒருவேளை மிகவும் பலவீனப்பட்டு போகின்ற ஒரு நிலைப்பாடுகளை நாம் பார்க்க முடியும். எனவேதான் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, ஐயோ நான் மிகவும் பலவீனப்பட்டு போனேன் என்று சொல்லுகிறார். என் எதிராளிகள் நிமித்தமாய் ஆபத்து எனக்கு நேரிட்டது. ஆனால் இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் என் கன்மலை, கர்த்தர் என் கோட்டை, கர்த்தர் என் அரண், கர்த்தர் என் பாதுகாப்பு என்று சொல்லி நான் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினேன். கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அவர் என்மேல் பிரியமாயிருந்தபடியினாலே அவர் என்னை தப்புவித்து விசாலத்திலே கொண்டு வந்து வைத்தார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ மிகவும் சோர்ந்து போன ஒரு நபராக காணப்படலாம். அல்லது கவலைப்பட்டு கவலைப்பட்டு கவலை நோயை பிறப்பிக்கும் என்ற வசனத்தின்படியே நீ நோய்வாய்ப்பட்டு பல நாளாக காத்திருக்கிற ஒரு நபராக காணப்படலாம். பொருளாதாரத்தின் நிமித்தமாய், கடன் பிரச்சனை நிமித்தமாய் மிகவும் நெருக்கப்படுகிற ஒரு நபராக நீ காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. நீ சுமக்க வேண்டாம். ஏசப்பாட்ட சொல்லிரு, அவர் பார்த்து கொள்ளுவார். அவர் உனக்கு ஒரு புதிய வழியை காண்பிப்பார். அவர் ஒருவரே இக்கட்டில் உனக்கு உதவி செய்வார். அவர் ஒருவரே உன்னை ஆசீர்வதிக்கிறவர் என்பதை மறந்து போகாத. எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னார், ஒருவேளை எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்டது, எதிரிகள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள், கண்ணிகள் என் மேல் விழுந்தது, கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லுகிறார்.
நீங்களும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் என் கன்மலை, அவர் என் இரட்சகர், அவர் என்னை விடுவிக்கிறவர், அவர் என் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறவர் என்று சொல்லி அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கும் ஆதரவாயிருப்பார். உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். நீங்கள் உறுதியான நம்பிக்கையோடு கூட கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத பெரிய பெரிய அதிசயங்களையும் செய்வார். நீங்கள் சொல்லுவீர்கள், கர்த்தர் என் மேல் பிரியமாயிருந்தபடினாலே என்னை விடுவித்தார் என்று சொல்வீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த புதிய நாளிலும் உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை ஸ்திரப்படுத்துவாராக, உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவாராக. கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் உங்களுக்குள்ளே ஒரு புது ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாக. நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஐயோ, என் வருத்தங்கள் சொல்லி முடியாது என்று சொல்லுகிற நபர்கள் உண்டையா. ஐயோ, என் பலவீனங்கள் வெகு நாள் ஆகிவிட்டதே என்று சொல்லி இரவிலே நித்திரை வராதபடிக்கு விழித்துக் கொள்ளுகிற நபர்கள் உண்டு. கிறிஸ்துவின் வல்லமை அவர்களை பலப்படுத்தட்டும். அவர்கள் விசுவாசத்தினாலே கர்த்தரின் கன்மலையை, கர்த்தரின் கோட்டை, நான் நம்பியிருக்கிற துருகம், அவர் எனக்கு ஆதரவு செய்கிறவர் என்ற விசுவாச வார்த்தைகளை சொல்லி அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அவர் எங்களை நடத்துவார் என்ற நம்பிக்கையிலே பலப்பட கிருபை தாரும். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். உண்மையிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்பட கர்த்தர் அதிகமாய் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.